அப்போஸ்தலர் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 30வது வசனம் வாசிங்க.
அறியாமையுள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
இந்த வசனத்துக்கு உங்களால கீழ்ப்படிய முடியுமா? உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த வசனத்துக்கு உங்களால கீழ்ப்படிய முடியுமா? ஏன்னா அறியாமையில இருந்துட்டீங்க, விட்டுட்டேன். இரவும் நீங்க சூஸ் பண்ணலாம், விடியற் காலமும் நீங்க சூஸ் பண்ணலாம். விடியற் காலத்தை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா அது விடியற் காலத்துக்கு பிறகு உங்களுக்கு காலை கிடைக்கும், அந்த காலைக்கு பிறகு உங்களுக்கு மத்தியானம் கிடைக்கும். அதுக்கு பிறகு என்ன, இரவா வரும்போதும் இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தது போல அங்க அக்கினி இருக்கும். அப்ப நிச்சயம் அங்க வெளிச்சம் இருக்கும். இரவுங்கிறது உங்களுக்குள்ள இரவா ஒருபோதும் இருக்காது. அறியாமை காலத்துல ஆண்டவர் காணாத ஒரு பொருள். இப்ப நீங்க என்ன மனம் திரும்பிதான் ஆகணும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிங்க. அங்க ரொம்ப கடுமையா சாடுறாரு. எப்படி நீங்க மனம் திரும்பாமல் இருப்பீர்கள், அழிந்து போவீங்கன்னு இருக்கு. வாசிங்க.
அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள்.
எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசிங்க. அதாவது மனம் திரும்பாமல் போனாலே கெட்டு போவீர்கள், அழிக்கப்பட்டு போவீர்கள், உங்களுக்கு இருள் தான், என்னாலே உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றார். வாசிங்க.
துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி என் கட்டளைகளை எல்லாம் கைக்கொண்டு நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை.
அப்போ மனம் திரும்பாமல் இருப்பீர்களே ஆனால், மனம் திரும்பாமல் இருப்பீர்களே ஆனால் அழிவு என்று சொல்லப்பட்டிருக்கு. மனம் திரும்புவீர்களே ஆனால் உங்களுக்குள்ள விடியல் உண்டாகும், உங்களுக்குள்ள சமாதான கேடு மாற்றப்பட்டு சமாதானம் உண்டாகும், உங்களுக்குள்ள ஆசீர்வாதம் உண்டாகும். அந்த மனம் திரும்புதல்ங்கிறது எப்படிப்பட்டதா இருக்க வேண்டுமா? சும்மா இப்ப மட்டும் சுவிசேஷம் கேட்டு லைட்டா மனம் திரும்பிட்டு கொஞ்சம் போன பிறகு 2 நாள் கழிஞ்ச பிறகு அந்த மனம் திரும்பவும் பாவத்துக்கு மேல திரும்பக்கூடியதான் அந்த மனம் திரும்புதல் இல்ல. எல்லாவற்றையும் விட்டு ஆகணுமா? வாசிங்க அந்த வசனத்தை மறுபடியும்.
துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி
போதும். எப்படி அந்த மனம் திரும்புதல் என்கிறது ஒரு கம்ப்ளீட் டேர்ன். அதாவது இப்ப ஒரு பக்கமாக்க இப்படி போயிட்டு இருக்கிறீங்களா, ஸ்டாப் ஆகணும் அந்த பக்கத்துல. அதுக்கப்புறம் கண்ணு வச்சு பார்க்கவும் கூடாது, கால் வச்சு நடக்கவும் கூடாது. கம்ப்ளீட்டா அப்படி ஸ்டாப் ஆகி இப்படிதான் போகணும். கம்ப்ளீட்டா இனி ஒரு மனுஷன் ஒரு வழியா நடந்துட்டே இருக்கும், இந்த வழியே இனி என் வாழ்க்கையிலே டிராவல் பண்ணிடக்கூடாது, நேரா வேற வழி பார்த்து அப்படியே போயிரு. அப்படிப்பட்ட எல்லா பாவக்கிரியைகள் உள்ள எல்லாவற்றிலிருந்தும் அப்படியே ஒரு திரும்பி இனி ஒரு வாழ்க்கை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 55 அதிகாரம் 7 வசனம் வாசிங்க.
துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்.
பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, வழி மாத்திரம் இல்ல, உங்க சிந்தனையும் நினைவுகள். அப்ப மனம் திரும்புதல்னா என்னன்னே சொல்லிட்டேன், எல்லாவற்றையும் இதுவரைக்கும் உள்ள எல்லா பாவங்களையும் சரி, அதுல எல்லாங்கும் போது என்ன இருக்கு, செயல் மாத்திரம் அல்ல, இங்க என்ன சொல்லுது, நினைவுகளை. இது எல்லாவற்றையும் விட்டு நீங்க என்ன செய்யணுமா, மாறும். ஏன்? நம்ம இப்ப இருக்கிறது கடைசி காலத்திலும் கடைசி நேரத்துல இருக்கும். யோவான் அப்போஸ்தலன் அப்பவுமே சொல்றார், பிள்ளைகளே நாம் கடைசி காலத்துல இருக்கிறோங்கிறார். 2000 வருஷம் ஆகிட்டு இப்ப நம்ம என்ன அந்த கடைசி காலத்துல தேவனுடைய வருகைக்கு ஏற்றதான அந்த அடையாளங்கள் நடக்கக்கூடியதான காலகட்டத்தில் இருக்கும்.